எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் ஆந்திரா ஸ்டைலில் ஒரு மாங்காய் ஊறுகாய் தாங்க செய்ய போகிறேன். இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்க எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ இல்லை வினிகரோ எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ அளவு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு துணியில நல்லா தொடச்சிட்டு கட் பண்ணிக்கிறேன். பெரிய பெரிய துண்டுகளாகவே கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ண மாங்காய் துண்டுகளை ஒரு வெள்ளை துணியில அப்படியே ஈரம் போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் காய வச்சுக்கலாம். ஃபேன் காற்றுல மாங்காய் துண்டுகளை நல்லா பரத்தி விட்டு காய விட்டுக்கிறேன். மாங்காயில் ஈரம் நல்லா கொஞ்சம் காயணும். அப்போதான் ரொம்ப நாள் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இது இப்படியே காயட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஊறுகாய்க்கு தேவையான பொடி ரெடி பண்ணிக்கலாம். 1 கிலோ மாங்காய்க்கு 1/4 கப் கடுகு எடுக்கிறேன். இதை அப்படியே நம்ம பச்சையாகவே பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். 1/4 கப் கடுகுக்கு வெந்தயம் பாதிக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும். கடுகுக்கு வெந்தயம் 3ல் 1 பங்கு எடுத்துக்கணும். வெந்தயம் லேசாக வறுத்துட்டு அதையும் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். மாங்காய் துண்டுகள் நல்லா ஈரம் காஞ்சிருச்சு. மேலே ஒரு தடவை இந்த மாதிரி துணியில தொடச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துல மாங்காவை ஏதாச்சும் ஒரு கிண்ணமோ இல்லை கப்போ வச்சு அளந்துக்கலாம். 1 கிலோ மாங்காய்க்கு 5 கப் மாங்காய் துண்டுகள் எனக்கு வந்திருக்கு. அளந்து எடுத்து வச்சிருக்க மாங்காயில் 1 கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் நான் கடலெண்ணெய் பாதி, நல்லெண்ணெய் பாதி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வெறும் நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாங்காய் துண்டுல எண்ணெய் சேர்த்து கலந்து விட்டுறதுனால மாங்காயில் கிரன்ச்னஸ் அப்படியே இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாங்காய் துண்டுகளில் எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டதும் உப்பு நான் அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். ஆனால் எல்லா உப்பையும் சேர்க்காம கொஞ்சம் நிறுத்திட்டு சேர்த்துக்கிறேன். ஊறுகாய் ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்க உப்பும் ஒரு காரணங்க. எண்ணெயும் உப்பும் தான் ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் வச்சிருக்கோங்க. உப்பு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு நல்லா கலந்து விட்டாச்சு. 1/4 கப் அளவு அரைச்சி வச்சிருக்கிற கடுகு பொடி சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொடியும் சேர்க்குறேன். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடுகு பொடி, வெந்தய பொடி, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டதும் 1 கப் அளவு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு பூண்டு தோல் உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்க்குறேன். மிளகாய் தூள் மாங்காய் துண்டுகளில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்து மேலே மூடி இந்த மாதிரி ஒரு கயிறு வச்சு நல்லா கட்டி விட்டுடலாம். இப்போ இதை ஒரு 3 நாள் வரைக்கும் எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். 3 நாள் கழிச்சு திறந்து பார்க்கலாம். 3 நாள் கழிச்சு நான் திறக்கிறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு. எண்ணெய் மொத்தம் மாங்காய் மேலே வந்துருச்சு. மாங்காய் நல்லா ஊறி இப்போவே சாப்பிடணும் போல தோணுது இல்லைங்க. பாருங்க, நம்ம சேர்த்துருக்க பூண்டு கூட நல்லா ஊறி இருக்கு. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த டைம்ல டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் சேர்த்த உப்பு சரியா இருந்தது, அதனால நான் உப்பு சேர்க்கல. தேவையான ஊறுகாவை கொஞ்சமா எடுத்து வெளியே வச்சுட்டு மீதியை இந்த மாதிரி ஜாடியிலையோ இல்லைன்னா கண்ணாடி பாட்டில், ஏர்டைட் கண்டெய்னர் எதுல வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் மேலே நிற்கணுங்க, அப்பதான் ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாம இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு எண்ணெய் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் ஒரு வருஷத்துக்கு தேவையான ஊறுகாவை மாங்காய் சீசன்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நன்றிங்க. அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேங்க.